இலங்கையிலே மாகாண சபைகளுக்கான தேர்தல்கள் காணாமல் போயுள்ளது. அதே போன்று நடைபெற உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் தேர்தல் தினம் குறிப்பிடாம குறிப்பிடப்படாமல் ஜனநாயகத்துக்கு விரோதமான முறையில் பிற்போடப்பட்டிருப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனாலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பிற்போட்டதை போன்று, மாகாண சபை தேர்தலை பிற்போட்டதை போன்று ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவது இலகுவான விடயமல்ல. சட்டத்தினூடாக வலுவான சட்டங்கள் காணப்படுகின்றன தேர்தலை உரிய தினத்தில் நடத்துவது தொடர்பில். ஆகையினால் தேர்தல் கட்சிகள், அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்கள், அதே போன்று தேர்தல் ஆணைக்குழு உள்ளிட்ட ஏனைய திணைக்களம் கூட்டுத்தாபனங்களிடம் கெஃபே அமைப்பு கேட்டுக்கொள்ளும் மிக முக்கியமான விடயம்தான், நடைபெற இருக்கும் ஜனாதிபதி தேர்தலினை உரிய காலப்பகுதிக்குள் உரிய தினத்தில் நடாத்துவதற்கு அனைத்து தரப்பினரதும் ஒத்துழைப்பினை வழங்க வேண்டும். இந்த ஜனாதிபதி தேர்தலும் பிற்போடப்படுமேயானால் சர்வதேச மட்டி மத்த சர்வதேச மட்டத்தில் இந்த நாடு ஜனநாயகத்தை மதிக்காத ஒரு நாடு என்ற ரீதியில் பெயர் குறிப்பிடப்படும். நாட்டுக்கு நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயகத்துக்கும் நன்மதிப்பில்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படும்.